Friday Box நேயர்களுக்கு வணக்கம். Sivakarthikeyan அவர்களுடைய படம் Madharaasi சக்க போடு போட்டுட்டு இருக்குங்க. முதல் நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக வந்து இருந்தது. ரெண்டாவது நாள் சின்ன நெகட்டிவாக இருந்தது. மூணாவது நாள்லாம் எந்த நெகட்டிவுமே இல்லைங்க. ஏன் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, காசை கொடுத்து நெகட்டிவ்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஏதோ சொன்னதாக வந்து கேள்விப்படுறேன். அதுக்குன்னு எல்லா மக்களுமே அது மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இந்த விஷயங்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் விமர்சனங்களை கொஞ்சம் வந்து ரொம்பவே கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். சமூக வலைதளங்களில் வந்தது தான் நான் சொல்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, ஆயிரம் கோடி வந்து எந்த ஒரு சினிமாவும் வந்து தமிழ் சினிமா வந்து அடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு Sivakarthikeyan கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது எங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை மாதிரியும் ஹைதராபாத் மாதிரியும் பெங்களூர்ன்ற மாதிரியும் ஒரு பெரிய சிட்டியில் எவ்வளோ வந்து டிக்கெட் ரேட் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அதிகபட்சமாக மும்பைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் டிக்கெட் ரேட் இருக்குது. பெங்களூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி சில்லற வரைக்குமே டிக்கெட் இருக்குது. ஹைதராபாத்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது ரூபா டிக்கெட் இருக்குங்க. இவங்க எடுக்கிற மொக்க படத்துக்கு நம்ம இவ்வளோ வந்து டிக்கெட்டு காசு கொடுத்து போய் பார்க்கணுமா அப்படின்ற இது வந்து ஒரு விமர்சனங்களும் வந்து போயிட்டுருக்கு. அதாவது Sivakarthikeyan அவர்கள் வந்து சொல்கிறாரு, ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னா அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து டிக்கெட் விலை ஏறணுமா, அப்போ தான் வந்து ஆயிரம் கோடி அடிக்க முடியுமா? அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இவருக்கு டிக்கெட் விலை ஏறிச்சுன்னு வச்சுங்க, ஏற்கனவே இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு நாற்பது கோடி சம்பளம் கொடு, ஐம்பது கோடி சம்பளம் கொடுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறானுங்க. இப்போ இவர் Sivakarthikeyan என்னன்னா கிட்டத்தட்ட அவருடைய படம் ஆயிரம் கோடி அடிச்சிருதுன்னு வச்சுங்க, இனிமே என் சம்பளம் இரநூத்தி ஐம்பது கோடி அப்படின்னுவாப்புல, இல்லை முந்நூறு கோடி அப்படின்னுவாப்புல. இவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயும் ஐநூறுரூவாயும் டிக்கெட் கொடுக்கணுமா? கொஞ்சமாவது ஒரு புத்தி நினைவாக வந்து பேசினாப்லையா என்ன இதுன்னு சொல்லிட்டு தெரியல. Sivakarthikeyan Sivakarthikeyan மேலே ஒரு மதிப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா அடிமட்டத்திலிருந்து அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டாராக வந்து வளர்ந்துருக்காரு. Madharaasi எனக்கெல்லாம் வந்து சுத்தமாகவே வந்து கொடுக்கலங்க, நான் படம் பார்க்குற என்னுடைய ஃபீலிங்கில். ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஆட்கள்கிட்ட வந்து சொல்லி கொஞ்சம் நெகட்டிவ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அதே போல் இந்த ஆயிரம் கோடி வந்து சினிமாக்காரங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து எப்படின்னு சொல்கிறாப்புல, அதுக்குன்னு சொல்லிட்டு நான் டிக்கெட்டு விலைலாம் ஏற்றணும்னு சொல்லல. ஆனால் ஆயிரம் கோடி வரணும் அப்படின்னா டிக்கெட்டு விலை ஏற்றாமல் ஆயிரம் கோடி எப்படி வரும்? Sivakarthikeyan அவர்களுக்கு தெரியாதா? அங்கே இவ்வளோ தான் டிக்கெட் விற்கிறாங்க. இங்கே அதிகபட்சம் போனால் தமிழ்நாட்டில் இரநூத்தி ரெண்டு ரூபா இரநூத்தி மூணு ரூபாய்க்கு மேலே டிக்கெட்டே கிடையாது. அதிகபட்சம் போனால் அந்த ஐமேக்ஸ் தேட்டரில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அங்கே ரொம்ப விவிஐபி அது மாதிரி மட்டும்தான் அவங்க வந்து படம் பார்ப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து பார்த்தோம்னா சத்தியம்லேருந்து பிவிஆர்லேருந்து ஐநாக்ஸ்லேருந்து ஒரு சில எல்லா தமிழ்நாடு தேட்டர்லேயும் வந்து பார்த்தோம்னா அதிகபட்சமாக வந்து எண்பது ரூபாயில் கூட டிக்கெட் இருக்குங்க. எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது அந்த அளவுக்கு வந்து டிக்கெட் இருக்குங்க. இவர் வந்து ஆயிரம் கோடி சம்பாதிக்க நாங்கள் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா டிக்கெட் எடுத்து அந்த மொக்க படத்தை பார்க்கணுமா, நீங்கள் எடுக்கிற மொக்க படத்தை அப்படின்னா தேவையில்லை, நாங்கள் போயிட்டு ஓடிடியில் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களும் வந்து சொல்கிறாங்க. அதே போல் Sivakarthikeyan உக்கு வர வர வந்து ரொம்ப ஆசை அதிகமாகவே ஆகுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் வந்து சம்பளம் ஏற்றிட்டே போயிட்டு இருக்காப்புல, அவருடைய பட்ஜெட்டும் வந்து கூட்டிகிட்டே போயிருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாவில் நடித்த ஒரு Sivakarthikeyan இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி கேட்குற அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்ற விஷயங்கள் நல்லது தான். இந்த படத்துக்கு ஐம்பது கோடி, அடுத்த படத்துக்கு அறுபது கோடி, அடுத்த படத்துக்கு எழுபது கோடி அப்படி தான் போதாங்காட்டியும். ஆனால் மற்றபடி படம் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமாக ஒன்றும் அவர் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து சொல்லவும் இல்லை. என்ன ஆக்கப்பூர்வம் அப்படின்னா இவர் சம்பாதிக்கிறது தான் இவர் வந்து நடிக்கிறாரு, மக்கள் வந்து இந்த நிலைமையில இருக்கக்கூடாது, அடுத்த ஒரு இதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைச்சு படத்தில் நடிக்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ரொம்ப பேராசையாக இருக்குது Sivakarthikeyan அவர்களுக்கு. இந்த பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் இல்லாதனால அந்த இடத்த நிரப்பணுன்றது ஓகே தான். ஆனால் இது மாதிரி ரொம்ப பேராசை தயவு செய்து வந்து Sivakarthikeyan அவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி வாயிலாக வந்து சொல்லிக்கிறேன். இன்னும் நீங்கள் தரமான படத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கணும், அவங்களும் என்டர்டெயின்மெண்ட் ஆகணும் அப்படின்ட்டு எங்களுக்கும் தான் தோணுது. ஆனால் இப்போ வர வர நீங்கள் சூஸ் பண்ணுற கதை எல்லாமே கொஞ்சம் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வணக்கம்.